வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திக்க ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. அதாவது தேனி தொகுதியில் டிடிவி தினகரன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சிவகங்கை தொகுதியில் ரவீந்திரநாத் ஓபிஎஸ்னுடைய பையன் எம்பியாக போட்டியிடுகின்றார். ஏன்னா வந்து அங்கே வந்து அவருடைய சாதி போட்டு நிறைய அதிகமாக இருக்கும். தேனியிலே உண்டு, இருந்தாலுமே கூட அவர் சரியாக செயல்படவில்லை அப்படிங்கிற குரல் வந்து இன்னைக்கு பகிரங்கமாக ஒழிச்சிட்டு இருக்கு தேனியில். ரெண்டாவது குடும்ப பிரச்சனை இருக்கு அவருக்கு ரவீந்திரநாத்துக்கு. அவர் மனைவி சம்பந்தப்பட்ட வகையில், மற்றபடி இந்த காயத்ரி தேவி யாரோ ஒரு அம்மா இந்த காஞ்சிபுரத்திலேருந்து ஒரு பேட்டி கொடுத்தாங்க, அதன் சம்பந்தப்பட்ட வகையில். மற்றபடி பெண்கள் சம்பந்தப்பட்ட வகையில் சில குறைபாடுகள் ரவீந்திரநாத் வகையில். அதன் அடிப்படையில் வந்து கட்டாயமாக தேனி தொகுதியில் மீண்டும் போட்டியிட்டால் ஜெயிக்க முடியாது, ஜெயிக்க மாட்டார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதன் அடிப்படையில் டிடிவி வந்து தேனியில போட்டியிட போகிறார், அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, உறுதியாக்கப்பட்ட ஒரு விஷயமா இன்னைக்கு தெரியுது. அதே நேரத்தில் சிவகங்கை தொகுதியில வந்து மாறிடுறார் ரவீந்திரநாத். ஆமா, இதன் அடிப்படையில வந்து ஓபிஎஸ் வெளிப்பாடு இன்னைக்கு ரொம்ப தெளிவாகவே சொல்லிட்டார். அடுத்த பாரத பிரதமர் மூன்றாவதாக நரேந்திர மோடி, அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்துல டிடிவி, ஓபிஎஸ், மற்றபடி வந்து சசிகலா, நாங்கள் மூன்று பேருமே வந்து ஒன்றாக இணைந்து செயல்பட போகின்றோம். இதைத்தான் நான் எடப்பாடிக்கு சொன்னேன், அவரு கேட்கல. மற்றபடி அவர்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் டெபாசிட் வாங்குவாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இதுல போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருடைய பேச்சில் வெளிப்பாடு இல்லாமல் பொதுவா அவருடைய அடிப்படையாகவும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது வந்து மூன்று பேர் ஒன்றாக சேருவது ஒரு பக்கம், நான்கு பேர் சேர்ந்தா இன்னும் நன்றாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு வெளிப்பாடு ஓபிஎஸ் இருந்தது. ஆக வந்து இதன் அடிப்படையில் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற கான்செப்டை இன்னைக்கு தமிழகம் முதல்ல ஓபிஎஸ் வந்து நடத்திட்டு வந்துட்டு இருக்கார். ஒரு வார்த்தை சொன்னார் எடப்பாடி, நான் வாயை திறந்தால் திகார் சிறைக்கு செல்வேன் அப்படின்னு. அது என்ன ரகசியம் அப்படிங்கும் போது அதை நான் அந்த விளக்கமாக சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் மறைக்கின்றார். அது மிகப்பெரிய ரகசியம், உரிய நேரத்தில் சொல்லப்படும் அப்படிங்கிறார். ரெண்டாவது வந்து இதன் அடிப்படையில் இதெல்லாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்தின் வெளிப்பாடாகத்தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இன்னைக்கு பகிரங்கமான ஒரு தகவல் போயிட்டு இருக்கு.
இதன் வெளிப்பாடு, இதன் அடிப்படையில் பாஜகவோட நிலைமை வந்து மிக தரிகடத்தோம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்தாலும் அது மூடி மறைக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கிறது. சிறு சிறு கட்சிகளை வைத்துக் கொண்டு நாங்கள் தான் கூட்டணிக்கு தலைமையாக இருப்போம் என்பது அண்ணாமலையினுடைய ஒரு பிடிவாதம். அதன் அடிப்படையில் டிடிவி ஓகே, ஓபிஎஸ் ஓகே, மற்றபடி ஏசிஎஸ் ஐஜேகே எல்லாமே ஓகே தான். மற்றபடி பாமக வந்து இருதலைக்குள் எறும்பாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா திமுக வந்து ஒரு வலை போட்டுக்கிட்டு இருக்காங்க பாமகவுக்கு. அதனால வந்து திமுகவை நோக்கி பாமக சென்று விடுமோ அப்படிங்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் அதிமுக எடப்பாடியை நோக்கி பாமக வராது. அவர்கள் சொல்லிவிட்டார், அதிமுகவோட எங்களுடைய கூட்டணி இல்லை அப்படின்னு. இது ஒரு நிலைப்பாடு. இதன் அடிப்படையில வந்து ஓபிஎஸ் உடைய ஒரு நிலைப்பாடு துண்டா தெரிஞ்சு போச்சு. அது பாஜகவின் வெளிப்பாடு, பாஜகவுக்கு ஆதரவு, 3 பேர் கூட்டாக சேர்ந்து ஒன்றாக செயல்பட போகின்றோம், சசிகலா, டிடிவி, ஓபிஎஸ். இதை வந்து சசிகலா வந்து மிக விரைவில் அறிவிப்பார் சொல்லிவிட்டு இன்னைக்கு ஓபிஎஸ் சொல்லியிருக்கிறார். அப்போ வந்து 3 பேருமே ஒன்றாக கலந்து செயல்படக்கூடிய ஒரு சூழல்ங்கிறது கன்ஃபார்ம். ஒருவேளை டிக்ளேர் கட்சியை க்ளோஸ் பண்ணிட்டு மற்றபடி புதிதாக ஒன்றை புது கட்சியை தொடங்க போகிறார்களா, இல்லை அமமுக என்ற அடிப்படையில் ஒன்றாக இணைய போகிறார்களா, இல்லை ஓபிஎஸ் தனிப்பட்ட முறையிலேயே கடைசி வரை இருந்து விட போகிறாரா அப்படிங்கிறது வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த ரிசல்ட் வெற்றி தோல்விக்கு பின்னால்தான் தெரியும். இதற்கிடையில வந்து எடப்பாடியினுடைய நிலைமை வந்து இன்னும் தரிகடதோமாக தான் இருந்துகிட்டு இருக்கு. பாஜக நிலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்கிறதோ அதே போல எடப்பாடி தனிப்பட்ட முறையில ஒரு கூட்டம் கூடக்கூடிய மாவட்ட செயலாளர் கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இப்பதான் சமீபத்துல பொதுக்குழு செயற்குழு கூட்டம் நடந்து முடிஞ்சது. இருந்தாலும் வந்து மாவட்ட செயலாளர் கூட்டம் அவசர அவசரமாக ஒரு 15 நாள் 16 நாளைக்குள்ள கூட்டப்பட்டிருக்கு அப்படின்னா அது வந்து அவருடைய தோல்வி பயத்தின் வெளிப்பாடு அப்படிங்கிற ஒரு தகவல் இன்றைக்கு போயிட்டு இருக்கு. அதாவது வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அந்த அடிப்படையில மனசுக்குள்ள வந்து எந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடு, ஒருவேளை டெபாசிட்டே போயிருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தின் வெளிப்பாடா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம் புலம்பலாக வந்து இபிஎஸ் உடைய ஒரு நிலைப்பாடு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல கூட்டணியே வேண்டாமே அப்படிங்கிற ஒரு சூழலாகவும் இன்னைக்கு இபிஎஸ் ஒரு மனநிலையில போயிட்டு இருக்கிற மாதிரி பகிரங்கமான ஒரு தகவல் இருக்கு. எஸ்டிபிஐ வந்து சேர்த்தி மற்றபடி சிறுபான்மை மக்கள் ஓட்டு மற்ற இஸ்லாமிய மக்களை சேர்த்து போட்டியிடலாங்கிற கான்செப்ட்ல எஸ்டிபிஐல மதுரை நடந்த கூட்டத்துல கலந்து தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லிட்டார். நாங்கள் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டோம், சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு தேவை, இனி வந்து பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்ட்டாரு. இருந்தாலுமே வந்து கூட்டணி இல்லாமல் தனித்து போட்டியிடலாமா அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டின் வெளிப்பாடு. ஏன்னு கேட்டா பாஜக மாதிரிதான் அதிமுக எடப்பாடியுடைய பிரிவு கூட யாருமே முக்கிய கட்சிகள்லாம் சேரலையே. சேர்ந்தா பாஜக அதிமுக கூட்டணி ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பாமக மற்றபடி சோன்சோ எல்லாம் பெருசா சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் பாமக தனிப்பட்டு பிரிக்கப்படுகிறது. அப்ப வந்து அது வந்து திமுகவோடு சேரக்கூடிய வாய்ப்பு. ஆனா திமுகவுக்குள்ள ஏகப்பட்ட எதிர்ப்பு இருக்கு. பாமகவை கட்டாயமாக சேர்த்தக்கூடாது. ஆனா அன்புமணி ராமதாசுக்கு ஏகப்பட்ட ஆசை திமுகவோடு சேர்ந்து நாம் கூட்டணி வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனா திமுக உடைய நிலைப்பாடு கட்டாயமாக ஸ்டாலின் நிலைப்பாடுமே கூட பாமக தேவையில்லை. அப்ப வந்து பாமகவும் தனித்து விடப்படும் அப்படிங்கிற ஒரு சூழல். அப்ப ஏதோ ஒரு வகையில வந்து பாஜகவோடு சேர்ந்து விடக்கூடிய ஒரு சூழல் கட்டாயமா அது சேர்ந்துச்சு வைக்கலாம். அப்ப எடப்பாடி தனிப்பட்ட முறையில ஒரு விஷயங்கிறப்ப அவர்களுக்குள் இப்பொழுதே பய உணர்வு வந்து விட்டது அப்படிங்கிற ஒரு தகவல் என்னை பகிரங்கமா போயிட்டு இருக்கு. எப்பா கூட்டணியே வேண்டாம், மற்றபடி வந்து எந்த வகையில ஒரு விஷயமும் நம்ம தனிச்சே போட்டிட்டுக்கலாம். ஏன்னு கேட்டா அங்க இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் அவங்க அதிமுக சம்பந்தப்பட்ட எடப்பாடி விஷயத்திலிருந்து அவர்களே தயங்கி கொண்டிருக்கிறார்களா இன்னும் எடப்பாடி சம்பந்தப்பட்ட விஷயத்தில், அதாவது தனித்து எதிர்கொள்ள போவதாக எடப்பாடி முடிவு செய்திருக்கிற தகவல் வந்த உடனே மற்றபடி வந்து அது அவர்களுக்குள்ள ஒரு பரவாயில்லப்பா ஏதாவது ஒரு வகையில நம்ம ஜெயித்து விடலாமோ அப்படின்னு நம்பிக்கை வந்திருக்கு. மற்ற கூட்டணி கட்சிகளால் நம்முடைய கூட்டணி தூர்த்தி விடுமோ அப்படிங்கிற ஒரு பய உணர்வு இன்னைக்கு எடப்பாடி இருந்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல். அதே நேரத்துல ஒரு எம்பி தேர்தல் சம்பந்தப்பட்ட வகையில ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர்களை முதல்ல வந்து பணக்காரர்களை தேடிக்கொண்டிருந்தார் எடப்பாடி. இன்னைக்கு அப்படி இல்லை, ரூட்டு மாறுது. இருக்கக்கூடிய அந்த தொகுதியை நம்ம அதிமுக பிரமுகருடைய பழைய முன்னாள் பிரமுகர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பப்ளிக்கா இருக்கக்கூடியவங்க, மற்றபடி எல்லோருக்குமே முகம் தெரிந்தவர்கள் அவரை நிறுத்திடலாம் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது எல்லாருமே வந்து அலறி அடித்து ஓடிக்கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா காசு செலவு பண்ணணும் இல்லையா? எம்எல்ஏ தேர்தலில் வந்து எல்லாரும் வந்துருவாங்க, இது எம்பி தேர்தல், காசு செலவு பண்ணணும். 6 தொகுதிகளுக்கு செலவு பண்ணுங்கிறப்ப வந்தாலுமே கூட இதை நான் சம்பாதித்து விட முடியுமா அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு பகிரங்கமா அவங்களுக்குள்ள சந்தேகம் வந்துருச்சு. அதனால வந்து கூட்டணி வேணாம்ப்பா, ஆமா தனித்து போட்டிட்டுருவோம், தனித்து போட்டிட்டோமா டெபாசிட் கூட வராது அப்படிங்கிற ஒரு சூழலும் இன்னைக்கு எடப்பாடி மனசுக்குள்ள இன்னைக்கு போயிட்டு இருக்கு பகிரங்கமான ஒரு. அதனாலதான் வந்து பொதுக்குழு செயற்குழு அடுத்து அடுத்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தை கூட்டி முடித்திருக்கின்றார்.
அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு போயிடுச்சு. அதே நேரத்துல குடநாடு விவகாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல, மான நஷ்டஈடு வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஜனவரி 30, 31 ஆஜராக வேணும்னு மாஸ்டர் நீதிமன்றம் வந்து உத்தரவு போட்டாச்சு. கட்டாயமா இது இப்படி சம்பந்தப்பட்ட பல வழக்குகள் வேறு எடப்பாடி மேல இருக்கு. அதே நேரத்துல பல மாவட்ட செயலாளர்கள் மூலமாக தேனி மாவட்ட MP Ramar அவருடைய ஏற்பாட்டின் வெளிப்பாடாக ஒரு 300 பேர்த்துக்கு மேல ஓபிஎஸ் அணி அமமுக பிரிஞ்சு வந்து இபிஎஸ்ல சேர்ந்திருக்கிறாங்க. கேரள மாநிலத்தில் உள்ள ஓபிஎஸ் குரூப்பு, மற்றபடி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓபிஎஸ் குரூப் எல்லாமே வந்து இபிஎஸ் முன்னாலே இன்னைக்கு வந்து தன்னுடைய எடப்பாடி அணியில சேர்ந்திருக்கிறாங்க. அது ஒரு வகையில மகிழ்ச்சியாக இருந்தாலுமே கூட தனித்து போட்டியிட வேண்டும் அப்படிங்கிற நிலைப்பாட்டை இன்னைக்கு பகிரங்கமாக இருந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு செய்தியா போயிருக்கு. எஸ்டிபிஐ வந்து இன்னைக்கு வந்து எடப்பாடி அணியின் ஒரு தலைமையில வந்து மாநாடை நடத்தி இருக்கலாம், சிறுபான்மை ஓட்டுகளை சிதறவிடக்கூடாது என்ற அடிப்படையில. இருந்தாலுமே வந்து சேலத்துல நடந்த அந்த பாத யாத்திரையில வந்து அண்ணாமலை வந்து எந்த ஒரு வார்த்தையுமே பேசவில்லை. எடப்பாடி விமர்சித்தோ அதிமுக விமர்சித்தோ பேசவில்லை அப்படிங்கிறது ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல். இந்த இடத்துல சிறுபான்மை மக்கள் உஷாராக வேண்டிய ஒரு சூழல் இருந்துட்டு இருக்கு. எஸ்டிபிஐ வந்து மதுரையில வந்து எடப்பாடி தலைமையில வந்து மதச்சார்பின்மை வெல்லட்டும் அப்படிங்கிற மாடை நடத்தி முடிச்சிருக்கலாம். அந்த ஒரு நிலைப்பாடு மட்டுமே வந்து இஸ்லாமியத்தை நோக்கியும் அவர்கள் காய் நகர்த்தி விட முடியாது எடப்பாடி அப்படிங்கிறது பகிரங்கமான உண்மை. அவர் மீட்டிங்ல சொல்லிடுறேன், நாங்கள் மிகப்பெரிய ஒரு தவறு செய்து விட்டோம், இனி செய்ய மாட்டோம் சொல்றார். மீட்டிங் மீட்டிங் சொல்றார். ஆனா உண்மை, பாஜகவை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் இல்லை, அண்ணாமலை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. அதே நேரத்தில் அண்ணாமலையின் வெளிப்பாடு எடப்பாடியை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் இல்லை, அதிமுகவை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும் இல்லை. அப்ப இவர்களுக்குள்ள தொகுதி பிரிப்பு உடன்படிக்கை இருப்பதாக இன்னொரு தகவல் போயிடுச்சு. நல்லா புரிஞ்சுக்கிட்டே, தொகுதி பிரிப்பு உடன்படிக்கை, அதாவது குறிப்பிட்ட தொகுதியில் நாங்க போட்டியிடுவோம், அந்த தொகுதியில் நீங்க போட்டியிடக்கூடாது. அப்ப இது வந்து மறைமுகமான ஆதரவு தானே. எஸ்டிபிஐ வந்து எடப்பாடி தலைமையில இன்னைக்கு வந்து மாநாடு நடத்தி முடிச்சிருக்கலாம். அது வெளிப்பாடா வந்து சிறுபான்மை மக்கள் வந்து எடப்பாடி அணிக்கு கிடைத்து விடும் அப்படிங்கிற நம்பிக்கையின் வெளிப்பாடாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கும் பட்சத்துல அப்புறம் சிறுபான்மை மக்கள் யோசிப்பாங்களா இல்லையா? மீண்டும் வந்து எஸ்டிபிஐ மாநாடு நடத்தி முடித்து இருந்தாலுமே கூட மீண்டும் வந்து எடப்பாடி மேல ஒரு சந்தேக உணர்வைத்தான் இன்னும் ஏற்படுத்தி கொண்டிருப்பதா பகிரங்கமான உண்மை.
ஓபிஎஸ்ஸை பொறுத்தவரை ஓப்பனா சொல்லிட்டாங்க, நாங்க பாஜகங்க. அதை வந்து சசிகலா மேடம் வந்து ஒரு சில நாட்களில் அறிவிப்பார், 3 பேரும் ஒன்னா சேர்ந்துட்டோம், அமமுக சசிகலா ஓபிஎஸ் ஒன்னா சேர்ந்து விட்டோம்னு சொல்லிட்டார். உரிமை மீட்பு குழு சம்பந்த அந்த கூட்டத்துல இன்னைக்கு தமிழ்நாடு அளவுக்கு போயிட்டு இருக்கிறார். ஜனவரி 24 வரைக்கும் வருவார். அதுல ஓபிஎஸோட நிலைமை வந்து சந்தேகத்துக்கு இடமில்லை, அதுல மாற்று கருத்து. ஆனா இபிஎஸோட நிலைமை எஸ்டிபிஐ மாநாடுக்கு பிறகும் அண்ணாமலையின் வெளிப்பாடாக, எடப்பாடியின் பேச்சின் வெளிப்பாடாக இன்னும் சந்தேகமாத்தானே இருக்கு. பாஜக பிரமுகர்களே சொல்றாங்க, சேலத்துல வந்து எடப்பாடியை எதிர்த்து அதிமுகவை எதிர்த்து அண்ணாமலை பேசுவார் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆமா, தேவையில்லாம ஒரு சர்ச்சுக்குள்ள நுழைஞ்சு இன்னைக்கு அது சர்ச்சையாக போயிட்டு இருக்கு. சர்ச்சுக்குள்ள நுழையவே கூடாது அப்படின்ட்டாங்க. அப்படிங்கும் போதுல எந்த அளவுக்கு சிறுபான்மை ஓட்டு அவர்களுக்கு கிடைக்கும், கிடைக்காது, அது தெரியும், பாஜகவுக்கு தெரியும். இருந்தாலுமே எடப்பாடியினுடைய அந்த தொகுதி பிரிப்பு உடன்படிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு ஒரு தகவலா போயிட்டு இருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வந்து சிறுபான்மை மக்கள் எடப்பாடியால் ஏமாற்றப்பட்டு விடுவார்களோ அப்படிங்கிற பகிரங்கமான உண்மை இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அன்னைக்கு வந்து ஜெயா வந்து ஸ்ட்ராங்கா, ஜெயலலிதா அம்மையார் ஸ்ட்ராங்கா இருந்தாங்க, லேடியா மோடியா அவங்க இருக்கிற வரைக்கும் நீட் தேர்வு உள்ள வரலையே. முத்தலாக்கு சட்டத்துக்கு ஆதரவு கொடுத்தது எடப்பாடி தான். காஷ்மீர் 370க்கும் எடப்பாடி தான். NPR இந்த குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஆதரவு கொடுத்து எடப்பாடி எல்லாத்தையும் எல்லாத்துக்கும் ஆதரவு கொடுத்துட்டு எடப்பாடி அணி இன்னைக்கு வந்து பெரிய ஞானோதயத்தை போன்று ஆமா நடந்து கொண்டாலுமே கூட அவருடைய நிலையின் வெளிப்பாடு வந்து கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய, உற்று கவனிக்கப்பட வேண்டிய சூழல்ல தான் இருந்துச்சு. சேலத்திலையும் அண்ணாமலை எடப்பாடியை அதிமுக எதிர்க்கல, எஸ்டிபிஐ அந்த இதுலையும் கொண்டு பாஜகவை நோக்கியோ மற்றபடி வந்து மோடியை நோக்கி அண்ணாமலை நோக்கி எந்த ஒரு வார்த்தையுமே சொல்லலையே, திமுகவை நோக்கி தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இதுவும் சந்தேகத்தை தான் ஏற்படுத்துது. ஆமா, அதாவது வந்து கொள்கை சரியில்லாமல் வந்தோம் அப்படிங்கிறாங்க ஒழிய மற்றபடி வந்து பாஜகவை எதிர்த்து எந்த ஒரு வார்த்தையும், மோடியை எதிர்த்து அண்ணாமலை நோக்கி எந்த ஒரு வார்த்தையும் இல்லையே. அப்போ வந்து மறைமுகமான ஒரு உடன்படிக்கை இன்னும் இருந்து கொண்டிருக்கிறது, தொகுதி பங்கீட்டு உடன்படிக்கை. அது வந்து இன்னைக்கு தொகுதி பிரிப்பு உடன்படிக்கையாக மாற வாய்ப்பு இருப்பதாக தான் ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, எது எப்படி இபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் டெபாசிட்டே கிடைக்காதுங்கிற ஒரு மனோநிலைக்கு வந்தாச்சு. கூட்டணியே வேணாம்ப்பா, தனித்து போட்டிடலாம் அப்படிங்கிற மனநிலைக்கு வந்தாச்சு. ஆமா, மற்றபடி ஓபிஎஸ் டிடிவி சசிகலா அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆமா, அதுல மாற்று கருத்தே கிடையாது. டிடிவியை பொறுத்த வரைக்கும் 2017 வந்து ஆர்கே நகர்ல வெற்றி அடைஞ்சோம். அதன் அடிப்படையில் 2018 அமமுக கட்சி தொடக்கம்.
ரெண்டாவது 2021 எம்எல்ஏ தொகுதியில தோல்வி. அதே நேரத்தில் 1998 வெற்றி அடைஞ்சார் அதே தேனியில. அதன் வெளிப்பாடை இன்னைக்கு 2024 போட்டியிடலாம், கட்டாயமாக நமக்கு வெற்றி கிடைக்கும். ஏன்னா அவங்களுடைய சாதி ஓட்டம் நிறைய இருக்கு. ரவீந்திரநாத்துக்கும் சாதி ஓட்டு இருந்தாலுமே கூட அவர் வந்து அந்த தொகுதிக்கு எதுவுமே செய்யவில்லை அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கூக்குரல் அங்க போயிட்டு. அதனால வந்து சிவகங்கைக்கு போயிடுறார். சிவகங்கையில் அவர் சாதி ஓட்டு இருக்கு. ஆமா, இப்படியெல்லாம் ஒரு சூழல் போயிட்டு இருக்கும் பட்சத்துல ஏதோ ஒரு வகையில சிறுபான்மை மக்கள் எடப்பாடி அணியால் ஏமாற்றப்பட்டு விடுவார்கள் அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு தகவல் இதுல போயிட்டு இருக்கு. ஆமா, இதை வந்து இஸ்லாமிய அமைப்புகள், இஸ்லாமிய கட்சிகள்லாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும். ஆமா, எடப்பாடியை தலைமை தாங்க வைத்து சிறுபான்மை மக்கள், குறிப்பாக இஸ்லாமிய மக்கள் வந்து மாநாடு நடத்தி விடலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு நிலையாக இருக்கும் என்பதில் வந்து ரொம்ப கூர்ந்து கவனிக்கணும். எடப்பாடியினுடைய ஒரு மனோநிலை வந்து எப்படிப்பட்ட ஒரு சூழலா இருந்தாலுமே சரி, தொகுதி பங்கீட்டின் வெளிப்படை அப்படிங்கிற பட்சத்தில் வேறு விதமாக இருந்தாலுமே கூட தொகுதி பிரிப்பு உடன்படிக்கையின் அடிப்படையில் மறைமுகமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் பகிரங்கமான உண்மையாக நாம் பார்க்கக்கூடிய ஒரு தகவலாகவும் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. ஆமா, பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.